அனைவருக்கும் வணக்கம். எளிய இல்லத்தில் வளர்ந்த விநாயகர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், விநாயகர் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். விருப்பத்தை நிறைவேற்றும் நாயகனே, எங்கள் வினைகளை வெளியேற்றும் தூயவனே. விருப்பத்தை நிறைவேற்றும் நாயகனே, எங்கள் வினைகளை வெளியேற்றும் தூயவனே. வருவாய் எமக்கு வழித்துணையே, உன்னை வர்ணித்து இசைப்போம் கவிதனையே. வருவாய் எமக்கு வழித்துணையே, உன்னை வர்ணித்து இசைப்போம் கவிதனையே. விருப்பத்தை நிறைவேற்றும் விநாயகனே, எங்கள் வினைகளை வெளியேற்றும் தூயவனே. பெறுவோம் உன்னிடம் ஆசி, மகிழ்வோம் உன் பெருமையை அனுதினம் பேசி. பெறுவோம் உன்னிடம் ஆசி, மகிழ்வோம் உன் பெருமையை அனுதினம் பேசி. கருணாகரனே எமை நேசி, கருணாகரனே எமை நேசி, நாங்கள் களிப்போம் உன்மேல் சந்தனம் பூசி. நாங்கள் களிப்போம் உன்மேல் சந்தனம் பூசி. விருப்பத்தை நிறைவேற்று விநாயகனே, எங்கள் வினைகளை வெளியேற்றும் தூயவனே. பெருச்சாளி வாகனனே சரணம், உன் பேரருளாலே மறையும் சலனம். பெருச்சாளி வாகனனே சரணம், உன் பேரருளாலே மறையும் சலனம். வறுமையை செய்திடுவாய் தகனம், வறுமையை செய்திடுவாய் தகனம், வளமடையும் உன் தயவால் புவனம், வளமடையும் உன் தயவால் புவனம். விருப்பத்தை நிறைவேற்றும் விநாயகனே, எங்கள் வினைகளை வெளியேற்றும் தூயவனே. வருவாய் எமக்கு வழித்துணையே, உன்னை வர்ணித்து இசைப்போம் கவிதனையே. விருப்பத்தை நிறைவேற்றும் விநாயகனே, எங்கள் வினைகளை வெளியேற்றும் தூயவனே. நன்றி, வணக்கம்.